Welcome to Thailand. கோயில்களின் நாடு. தாய்லாந்தில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட புத்த கோயில்கள் உள்ளன. ஒவ்வொரு நகரத்திலும் கோயில்கள் உண்டு மற்றும் மக்கள் தினமும் வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். யானை தாய்லாந்தின் தேசிய விலங்காகும். இதன் கலாச்சாரம், மதம் மற்றும் வரலாற்றிலும் யானைக்கு முக்கிய இடமுண்டு. வெள்ளை யானை என்பது ஒரு புனித யானையாக கருதப்படுகிறது. தாய்லாந்தை நகைச்சுவையின் நாடு என்று அழைப்பார்கள். மக்கள் மிகுந்த அன்பும் மரியாதையும் கொண்டு முகத்தில் எப்போதும் புன்னகையுடன் இருப்பார்கள். உலக புகழ்பெற்ற உணவு. தாய் உணவுகள் pad Thai, tom yum soup, green curry போன்றவை உலகம் முழுவதும் பிரபலமானவை. காரம், இனிப்பு, புளிப்பு ஆகிய அனைத்து சுவைகளும் இதில் கலந்திருக்கும். தாய்லாந்தில் ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட தீவுகள் உள்ளன. பைஃபை தீவுகள், கோசாமுயி, கோலான் போன்றவை உலக புகழ்பெற்ற சுற்றுலா இடங்கள். Bangkok இல் உள்ள வாட்போ கோயிலில் நாற்பத்தி ஆறு மீட்டர் நீளமும் பதினைந்து மீட்டர் உயரமும் கொண்ட பொன்னால் அழகுபடுத்தப்பட்ட புத்தர் சிலை உள்ளது. தாய்லாந்து மக்கள் முகம் மற்றும் தலை ஆகியவற்றை மிகவும் பரிசுத்தமான பகுதியாக கருதுகிறார்கள். ஒருவரது தலையில் தொடுவது மரியாதை குறைவு என கருதப்படுகிறது. சாங்ரன் நீர் திருவிழா. சம்பிரதாய புத்தாண்டாகும் சாங்ரங் ஏப்ரல் மாதத்தில் நடைபெறும். மக்கள் ஒருவர் மீது நீர் தெளித்து புத்தாண்டை மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறார்கள். Bangkok. தாய்லாந்தின் தலைநகரமான Bangkok ஒருபோதும் தூங்காத நகரம். நவீனமும் பாரம்பரியமும் இணைந்த கலாச்சாரங்களின் மையமாக திகழ்கிறது. இங்கே பழமையான கோயில்கள் மற்றும் மடங்களுக்கு அருகே உயரமான வானளாவிய கட்டிடங்கள் இணக்கமாக நிற்கின்றன. ஆடம்பர மால்கள் மற்றும் ஷாப்பிங் மையங்கள் தெரு பஜார் மற்றும் மிதக்கும் சந்தைகளுடன் போட்டியிடுகின்றன. தாய் மற்றும் உலக உணவுகள் தெருக்களிலும் ரூஃப் ஹோட்டல்களிலும் தங்கள் மகிமையில் காட்சியளிக்கின்றன.
ஒருபுறம் பேங்காங்கின் இரவு வாழ்க்கை பிரகாசமான நியான் விளக்குகள், ரூஃப் ஹோட்டல்கள் மற்றும் பார்களுடன் பளிச்சென்று ஒளிர்கிறது. மறுபுறம் கேப்ரே நிகழ்ச்சிகள், மூவே தாய் நடன நிகழ்ச்சிகள், கலாச்சார நடைப்பயணங்கள் என பொழுதுபோக்கு வண்ணமயமான அனுபவங்கள். கிராண்ட் பேலஸ், what போ மற்றும் வாட் புரா கேவ் போன்ற இடங்கள் பேங்காங்கின் வரலாற்றை கூறுகின்றன. Art in Paradise, Sea Life Ocean World போன்ற இடங்கள் நவீன அனுபவங்களையும் வழங்குகின்றன. Chatuchak weekend market, Asiatique the river front shopping பிரியர்களுக்கு சுவாரஸ்யமான சாகங்களை வழங்குகின்றன. அங்கங்கே விற்பனையாளர்கள் ஆடைகள், கைவினைப் பொருட்கள், உணவுகள் என எண்ணற்ற பொருட்களை விற்பனை செய்கிறார்கள். பேங்காங்கின் உணவு பரிமாணம் அதன் கலாச்சாரத்தின் அடையாளமாக திகழ்கின்றன. சுவர்ணபூமி சர்வதேச விமான நிலையம் மற்றும் டான் முவாங் விமான நிலையம் பேங்காங்கை இணைக்கும் முக்கிய வாயில்கள். Bangkok என்பது கலாச்சாரம், உணவு, வரலாறு மற்றும் வண்ணமயமான அனுபவங்களின் இடமாகும். இது உண்மையிலேயே ஒருபோதும் தூங்காத நகரம். Phuket தாய்லாந்தின் மிகப்பெரிய தீவு. பசுமை, கலாச்சாரம், கடற்கரை மற்றும் சாகசங்களின் இணைபிரியா கலவையாக உள்ளது. தெற்கு தாய்லாந்து முத்தான அந்தமான் கடற்கரையில் அமைந்துள்ள புக்கெட்டில் நாற்பதுக்கும் மேற்பட்ட கடற்கரைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. குடும்பங்களுக்காக கரின் மற்றும் கட்டா போன்ற அமைதியான கடற்கரைகள், ஆனால் சண்டை விடும் அளவுக்கு உற்சாகத்தை நாடுபவர்களுக்கு பட்டோங் கடற்கரை சரியானது.
சூரியன் மறைந்த பிறகு புகெட் இன்னொரு ரூபத்தில் விழிக்கிறது. பங்களா சாலை, அதன் ஒளி விளக்குகள், பார் கலாச்சாரம், தெரு உணவுகள் என அனைத்தும் கொண்ட ஒரு இரவு வாழ்க்கை உருவாக்குகிறது. ஆடம்பரமான இரவு வாழ்க்கை மட்டும் அல்ல, கேப்ரே நிகழ்ச்சிகள், வார இறுதி சந்தைகள், புகெட் வாக்கிங் ஸ்ட்ரீட் போன்றவை பாரம்பரியம் மற்றும் புதுமையின் கலவையை காட்டுகின்றன. சாகசங்களை விரும்புவோர்களுக்கு நவம்பர் முதல் பிப்ரவரி வரை கடல் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். ஸ்னோர்கெல்லிங், ஸ்கூபா டைவிங் இந்த சிறந்த அனுபவங்களை பைஃபை மற்றும் சிமிலான் தீவுகளில் நீங்களும் அனுபவிக்கலாம். ஜேம்ஸ் பாண்ட் தீவுக்கு ஒரு நாளைய பயணமும் இங்கேதான் துவங்குகிறது. தாய் கலாச்சாரத்தின் ஆழத்தை உணர விரும்புகிறீர்களா? பழமை வாய்ந்த புகெட் டவுனில் சீன போர்த்துகீசிய கட்டிடக்கலை, தாய்லாந்தின் பாரம்பரிய சமையல், வரலாற்று அருங்காட்சியகங்கள் மற்றும் கோவில்கள் அனைத்தும் கால பயணத்தைப் போலவே கண்டு மகிழச் செய்கின்றன. சியாங்மாய் முன்னர் லன்னா ராஜ்ஜியத்தின் தலைமையிடமாக விளங்கிய சியாங்மாய் இப்போது தாய்லாந்தின் வடக்கு பகுதியின் இதயம். தாய்நாட்டின் வேறு பகுதிகளைப் போல அல்லாமல் இது அமைதியின் அடையாளம். அமைதியான இடங்கள், எழுபதுக்கும் மேற்பட்ட புத்த கோயில்கள், பசுமையான புல்வெளிகள் மற்றும் வரலாற்றுச் சுவடுகள் அனைத்தும் இங்கே ஒரு சேர காணப்படுகின்றன. மலிவு விலை, வெப்பமான காலநிலை மற்றும் துடிப்பான சமூகத்தால் இது தொலைதூர தொழிலாளர்களுக்கான சொர்க்கம். நிம்மன் பகுதி டிஜிட்டல் நாடோடிகள் மற்றும் பேக்பேக்கர்களுக்கு ஹிட் ஸ்பாட். இங்குள்ள இயற்கை இடங்கள் ஹைக்கிங், சைக்கிள் மற்றும் ராஃப்டிங் போன்ற வெளிப்புற செயல்களுக்கு சிறந்த இடம். வரலாற்று மையத்தில் வாட் ஃப்ரா டோய் சுதேப் மற்றும் வாட் ஃப்ரா சிங் போன்ற கோயில்கள் பாரம்பரியத்தின் அழகை கூறுகின்றன. சவாலை விரும்புவோருக்காக டோ இன்தான் மலையேற்றம், கிராண்ட் கேயனில் நீச்சல் இது உண்மையிலேயே இயற்கையின் சவாலான அழகு. சியாங்மாயின் உணவுகள் வித்தியாசமானவை. காவோ சோய் ஒரு முக்கிய காய்கறி சூப். பழங்குடியினங்களை நேரில் சந்திக்க விரும்பினால் கரேன் ஹில் ட்ரைப் கிராமங்கள் உங்களுக்காக காத்திருக்கும். வாரோ ரோட் சந்தை சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை சந்தைகள் நினைவுப் பொருட்கள் வாங்கவும் உள்ளூர் கலாச்சாரத்தை அனுபவிக்கவும் சிறந்த இடங்கள். தியானத்தில் ஆர்வமுள்ளவர்களுக்கு டோய் சுதேப் விபாசன மையம் ஒரு அமைதியான அனுபவத்தை தருகிறது. அதனால்தான் சியாங்மாய் தியானத்தின் தலைநகரம் என்று அழைக்கப்படுகிறது. சத்தமற்ற ஓசை, வசதியான வாழ்க்கை மற்றும் நம்மை தொட்டுச் செல்லும் கலாச்சாரம், இதுவே சியாங்மாய்.
கிராஃபி தாய்லாந்தின் பசுமை கன்னியாக மாறிய கிராஃபி இது ஒரு தனித்துவமான உலகம். பாரம்பரியமும் நவீனமும் இயற்கையும் சாகசமும் இங்கே ஒன்றாக கலந்து ஒளிர்கின்றன. அழகிய கடற்கரைகள், சுண்ணாம்பு கற்கள், நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தீவுகள் மற்றும் தேசிய பூங்காக்கள் கொண்ட கிராஃபி கடலோர கனவுகளுக்கான நிஜமான இடம். உலகின் சிறந்த பவளப்பாறை டைவிங் இடங்களில் ஒன்றாக கருதப்படும் கிராஃபி டைவிங் ஆர்வலர்களுக்கும் இன்ஸ்டாகிராம் புகைப்படக்காரர்களுக்கும் பிறவியிலேயே உருவான இடம். அழகு பேசும் கடற்கரைகள், ஆவோனாங், ரெய்லே மற்றும் பிரானாங் இவை அனைத்தும் மென்மையான மணலும் பிரகாசமான நீருமாக நம்மை கவர்கின்றன. வானத்தை தொட்டுக்கொண்டு திமிரும் பாறைகள், பாறை ஏறுதல், கயாக்கிங், சாகசம் உங்களை இங்கே நிச்சயமாக தேடி வரச் செய்யும். இயற்கையின் மடியில் சூடான நீரூற்றுக்கள், எமரால்டு குளங்கள், எங்கும் அமைதியும் சுகமும் பரவுகின்றன. வாட் தாம் சுவா புலி குகை கோவிலில் இருந்து காட்சிப்படும் கிராஃபியின் பரந்த பரப்பை பாருங்கள். இது ஆன்மீகமும் அழகும் கலந்த ஒரு அனுபவம். கிராஃபி சிட்டி சந்தைகளில் நடந்து வாசனைப் பொருட்கள் மற்றும் நறுமணப் பொருட்களுடன் தெரு உணவுகளையும் சுவைத்து பார்க்கலாம். இங்குள்ள மக்களின் அழகிய பாரம்பரியம், அவர்கள் நட்பான புன்னகைகள் உங்களை ஒரு புதிய குடும்பமாக ஏற்கும். சாகசத்திற்கு அப்பாலும் கிராஃபி ஆன்ம சாந்திக்கான தாயகமாகும். உலகத்தரமான ஸ்பாக்கள் உங்கள் மனதையும் உடலையும் புதுப்பிக்கும். அமைதியான ஓய்வு வேண்டுமா? அதிரடியான பயணம் வேண்டுமா? கலாச்சார தேடல் வேண்டுமா? கிராஃபி உங்களுக்கான ஒரு மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும். அயோத்தியா பேங்காங்கிலிருந்து வெறும் எண்பது கிலோமீட்டர் தொலைவில் வரலாற்றின் சுவாசத்தை தாங்கிய ஒரு நகரம் அயோத்தியா. தாய்லாந்தின் பண்டைய தலைநகரம் இன்று யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக மாறியுள்ளது. நானூறு ஆண்டுகளுக்கும் மேலாக அயோத்தியா வர்த்தகம், கலை, கலாச்சாரம் மற்றும் அரசியலில் ஒளிர்ந்த ஒரு சக்தி மையமாக இருந்தது. இதன் பெயர் ராமரின் பிறப்பிடமான அயோத்தி என்பதிலிருந்து வந்ததாக நம்பப்படுகிறது. இங்கே வருவது வரலாற்றை கண்ணால் பார்க்கும் அனுபவம். புகைப்பட கலைஞர்களுக்காக உருவான ஒரு மாயாஜால இடம் இது. Wat Phra Sri Sanphet, Wat Mahathat, Wat Ratchaboranam ஒவ்வொன்றும் சொல்வதை கேட்டால் சமயம், கலாச்சாரம், கலை இவையெல்லாம் இங்கே காலத்தை கடந்திருக்கின்றன என்று உணர்வீர்கள்.
இப்போது இந்த பண்டைய நகரம் நவீன தாய் கலாச்சாரத்துடன் கூடியது. அழகான கஃபேக்கள், விருந்தினர் மாளிகைகள், பழையதையும் புதியதையும் இணைக்கும் ஒரு பாலமாக அயுத்தயா அமைந்துள்ளது. அயுத்தயா இது வெறும் ஒரு நகரம் மட்டும் அல்ல, இது ஒரு நினைவூட்டல். ஒவ்வொரு கட்டிடமும் ஒரு கதை சொல்லும், நம் காலம் கடந்த ஒரு உயிருள்ள வரலாறு. பட்டாயா தாய்லாந்து வளைகுடாவில் Bangkok இலிருந்து சுமார் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பட்டாயா ஒரு உயிருடன் மின்னும் கடற்கரை நகரம். இரண்டு மணி நேர பயணத்தில் நீங்கள் ஒரு மற்றொரு உலகத்திற்கு பயணிக்கிறீர்கள். பட்டாயா என்றாலே கடற்கரைகள் தான் முதலில் நினைவுக்கு வரும். இங்கு ஒவ்வொரு கடற்கரையும் தன்னிகரற்ற அழகையும் தனித்துவமான அனுபவத்தையும் வழங்குகின்றன. நீர் விளையாட்டுக்கள், snorkelling, jet skiing, scuba diving சாகசங்கள் நீண்ட பட்டியலிட்டு கொண்டே போகலாம். சற்று அமைதியான சூழலை விரும்புகிறீர்களா? ஜோம்டியன் கடற்கரை உங்கள் கனவுக்குரிய இடம். இங்கே பசுமை, அமைதி மற்றும் தெளிந்த கடல் நீர் அனைத்தும் உங்கள் மனதை கொள்ளை கொள்ளும். பட்டாயாவை சுற்றியுள்ள சிறிய தீவுகளுக்கு படகு பயணங்கள் மேற்கொள்ளுங்கள். ஒரு நாள் சாகசங்களுக்கு இது பரிபூரண தேர்வு. கொலான் தீவு, கோக்லான், கோக்சாக் போன்றவை உங்களுக்காக காத்திருக்கின்றன. இருட்டிற்கு பிறகு நகரமே மாற்றமாகிறது. வாக்கிங் ஸ்ட்ரீட் அதன் பிரகாசமான விளக்குகள், இசை, திறந்த பார்கள் மற்றும் பட்டாயாவின் இரவு வாழ்க்கையை முழுமையாக எடுத்துக் காட்டுகின்றன. கேப்ரே ஷோக்கள், அல்காசர் மற்றும் டிஃபனி இவை பட்டாயாவில் இரவை கலவையாக மாற்றும் கலாச்சார நிகழ்வுகள். வண்ணமயமான உடைகள், நடனம், கலை இவை அனைத்தும் உங்கள் கண்களை கவரும். பட்டாயா சிரிப்பும் வியப்பும் கொண்டு வந்திடும் ஒரு குடும்ப நண்பனும் கூட. உயிரியல் பூங்காக்கள், தீம் பார்க்குகள், தாவரவியல் பூங்காக்கள், கோயில்கள் இவை அனைத்தும் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் சமமான பரபரப்பை கொண்டிருக்கும். பட்டாயா மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, மத்திய மற்றும் தெற்கு. ஒவ்வொன்றும் தனி சுவையுடன் பயணிகளை வெவ்வேறு வகையில் கவர்கின்றன. பசுமை, பனைமரங்கள், தெளிந்த நீல வானம் இந்த எல்லாவற்றையும் ஒரே இடத்தில் அனுபவிக்க முடியும் என்பதே பட்டாயாவின் மந்திரம். சாகசம், விருந்து, அமைதி, சந்தோஷம் இந்த நான்கு வார்த்தைகளின் இணைப்பே பட்டாயா. இது உங்கள் மனதில் மறக்க முடியாத முக்கிய இடமாக அமையும். பை தாய்லாந்தின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள மேஹான்சன் மற்றும் சியாங்மாய் இடையே அமைந்துள்ள ஒரு மறக்க முடியாத சிறிய நகரம் இதுவே ஃபை. மலைகளால் முற்றிலும் சூழப்பட்ட இந்த நகரம் ஒரு பயணியின் கனவு பயணமாக மாறுகிறது.
இந்த நகரத்தின் இதயமாக பாயும் பை நதி அதன் அமைதியான அழகுடன் ராஃப்டிங் போன்ற சாகச விளையாட்டுக்களை பிரபலமாக்குகிறது. நீரினுள் கலந்துவிடும் அனுபவம் இங்கே மாறாத நினைவாக மாறும். சிறிது சாகசம் வேண்டுமா? மலையேற்றம், மலை சவால் போன்ற பயணங்கள் உங்கள் ஆவி எழுச்சியை தூண்டும். ஒவ்வொரு அடியிலும் இயற்கையின் இசை உங்கள் காதுகளை குலுக்கும். இருப்பது போலவே ஓய்வெடுக்க விரும்புபவர்களுக்கு ஃபை ஒரு சொர்க்கம். வெந்நீர் ஊற்றுக்கள், இயற்கையின் மடியில் ஓய்வெடுக்கும் ஹமாக் அனுபவம் உங்கள் மனதையும் உடலையும் தளரச் செய்யும். ஃபை ஒரு கலாச்சார கருவூலமும் கூட. பர்மிய பாணி கோயில்கள், இசைபோல சிதறும் நீர்வீழ்ச்சிகள் இவை அனைத்தும் இந்த நகரத்தை தனிச்சிறப்பாக மாற்றுகின்றன. இங்கே வரும் சில பயணிகள் பழங்குடி மக்களின் வாழ்க்கை முறையை அனுபவிக்க அவர்களுடன் நேரடியாக உரையாடுவதையும் தேர்வு செய்கிறார்கள். இது ஒரு இயற்கை மற்றும் உள்ளூர் கலாச்சார அனுபவமாக மாறுகிறது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு பையில் சுற்றுலா வளர்ந்ததோடு பயணிகளுக்கான வசதிகளும் பெருகுகின்றன. ஹோட்டல்கள் முதல் ஹெரிட்டேஜ் ஹோட்டல்கள் வரை இங்கே உங்கள் வசதிக்கேற்ற இடம் இருப்பது உறுதி. சாகசமாக இருந்தாலும் சரி, சோம்பேறித்தனமாக இருந்தாலும் சரி, பை உங்கள் மனதை தொட்டுவிடும். மலைகள், நதிகள், மக்கள் மற்றும் அமைதியான காற்று இவை அனைத்தும் சேர்ந்து இது ஒரு உயிருள்ள கனவாக மாறுகிறது. பையின் அழகை நேரில் காணுங்கள். இது ஒரு பயணம் அல்ல, அது ஒரு அனுபவம். சுகோதாய் thailand வரலாற்று நெஞ்சில் பசுமை விரிந்து கிடக்கும் ஒரு நகரம். கதை, கலாச்சாரம் மற்றும் நம்பிக்கையின் மையமாக திகழும் சுகோதாய். இது ஒரு சாதாரண நகரம் அல்ல. பதிமூன்றாம் நூற்றாண்டில் மன்னர் ராம்காம்ஹேங் டார்ஃபிடன் நிறுவப்பட்ட தாய்லாந்தின் முதல் தலைநகரம். சுமார் நூற்றி தொண்ணூறு பழங்கால நினைவுச் சின்னங்கள் மற்றும் கோயில்கள், இடுபாடுகள் கொண்ட இந்த நகரம் தாய் நாகரிகத்தின் பிறப்பிடமாக கருதப்படுகிறது. What Mahathat, what C சும் போன்ற முக்கிய தலங்கள் மட்டுமல்ல, சுகோதாயின் ஒவ்வொரு கல் மற்றும் கற்களும் ஒரு வரலாற்றை பேசுகின்றன. இவைகள் அனைத்தும் இன்று யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாக பாதுகாக்கப்பட்டுள்ளன. வரலாறு மட்டுமல்ல, இங்கு மலை முகாம்கள் மற்றும் நீர்வீழ்ச்சிகள், மலையேற்றங்கள் கூட உங்களுக்கு காத்திருக்கின்றன. நவம்பர் மாதம் வந்தால் லாய் கிராதோங் விழாவின் போது சுகோதாய் மாயாஜாலமாய் மாறுகிறது. வானத்தில் பறக்கும் ஆயிரக்கணக்கான விளக்குகள் ஒளிக்கதிர்களை ஊற்றி அமைதியை கொண்டு வரும்.
அயுத்தாவை போல பிரபலமாக இல்லை எனினும் சுகோதாய் அதன் அமைதியான அழகு மற்றும் வரலாற்று தனிச்சிறப்பால் உங்கள் உள்ளத்தை கவரும். சுகோதாய் ஒரு நகரம் மட்டுமல்ல, அது ஒரு காலத்தை கொண்டு செல்லும் கதையகம். கோசாமோய் புக்கெட்டுக்கு பிறகு தாய்லாந்தின் இரண்டாவது மிகப்பெரிய தீவு, ஒரு மறைக்கப்பட்ட சொர்க்கம் இதுவே கோசாமோய். thailand வளைகுடாவில் சூரத்தானையிலிருந்து முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கோசாமோய் ஒரு காலத்தில் வெறும் ஆத்மார்த்தமான பயணிகளுக்கே தெரிந்த ரகசியமாக இருந்தது. ஆனால் இன்று உலகம் முழுவதும் இருந்து வரும் சுற்றுலா பயணிகளின் கனவு தலமாக மாறியுள்ளது. சாமோய் நாற்பதற்கும் மேற்பட்ட கடற்கரை கொண்டதா? ஆம், ஒவ்வொன்றும் தனி அழகுடன். துடிப்பான சாவெங், அமைதியான லமாய், பச்சை பசேலென மிளிரும் மேனம். உங்கள் மனநிலைக்கேற்ப கடற்கரைகளை தேர்ந்தெடுக்கலாம். போஃபுட் கடற்கரை ஒரு கலை கொண்டாட்டம் போல. வெள்ளிக்கிழமைகளில் நடக்கும் இரவு சந்தைகள், கடற்கரை உணவுகள் இங்கு ஒரு நாள் போதாது. இயற்கையின் அற்புதங்களை ரசிக்க விரும்புகிறீர்களா? நாமுவாங் நீர்வீழ்ச்சி, லவ்வர்ஸ் பாறை, ஹின்டா அண்ட் ஹின்யாய் கடல் பூங்கா இது நிச்சயமாக உங்கள் இதயத்தை தொட்டுவிடும். இது ஆன்மீக உணர்வுகளையும் கொண்ட ஒரு தீவு. வாட்ஃப்ரா யாய், வாட்ஃப்ளை லேம் கோவில்கள் அமைதியும் செழிப்பும் சேரும் இடங்கள். மூன்று பருவங்களை அனுபவிக்கும் கோசாமோய் ஆண்டின் எந்த நேரமும் உங்களை வரவேற்கிறது. ஓய்வு வேண்டுமா, சாகசமா, இல்லை என்றால் இரண்டிற்கும் இடையிலான அழகான சமநிலையா? கோசாமோய் உங்களை இருகரம் நீட்டி வரவேற்கிறது, சொர்க்கத்தின் ஒரு சின்ன பகுதியை அனுபவிக்க. வைஃபை ஐஸ்லாண்ட் தாய்லாந்தின் ஹீரோவாக விளங்கும் ஒரு இயற்கை அதிசயமான தீவு கூட்டம் அதுவே ஃபைஃபை தீவுகள். தாய்லாந்தின் அந்தமான் கடலில் புக்கெட்டிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆறு தீவுகளின் தொகுப்பு அமைந்துள்ளது. இதில் இரண்டு முக்கியமானவை வைஃபை டான் மற்றும் வைஃபை லே. இவை சிறந்த இயற்கை அழகு, பளபளக்கும் நீர், மென்மையான மணற்கரைகள் என ஒரு கனவு உலகம் போல தெரிகின்றன. ஃபீஃபி டான் இவை ஆறு தீவுகளில் பெரியது, மிகவும் பரபரப்பானதும். இங்கு என்ன இருக்கின்றது என்று தெரியுமா? கலகலப்பான கடற்கரை பார்கள், பட்ஜெட் லாட்ஜ்களிலிருந்து லக்ஸரி ரிசார்ட்கள் வரை நீண்ட பட்டியலிட்டு கொண்டே போகலாம். மற்றும் அசத்தலான இரவு வாழ்க்கை. இது இளைஞர்களுக்கும் தேனிலவு பிரியர்களுக்கு மிகவும் பிடித்த இடம். இரண்டாயிரம் ஆண்டு ஹாலிவுட் படம் தி பீச் இந்த தீவுகளை உலக புகழுக்கு கொண்டு வந்தது. அந்த திரைப்படம் இங்கே படமாக்கப்பட்டது. அதுதான் கோஃபி ஃபே.
இதில் வைக்கிங் குகை உள்ளது. இது ஒரு ரகசிய வருமானம் கொண்ட இடம். இங்கு எடுக்கப்படும் பறவை கூடுகள் உணவுக்காக பாவிக்கப்படுகின்றன. ஒரு சுவாரஸ்யமான தொழில். மேலும் மூங்கில் தீவாக அழைக்கப்படும் கோமாய் ஃபை, பிடானோக் மற்றும் பிடானை என அழகான சிறிய தீவுகளும் உள்ளன. இது டைவிங், ஸ்னோர்கெல்லிங், காயாக்கிங் மற்றும் சன்னா சாப்பிடும் ஓய்விற்கு அருமையான இடம். ஃபீஃபிலி ஒரு பாதுகாக்கப்பட்ட தேசிய பூங்கா. மக்களை குடியமர அனுமதி இல்லை. இங்கு தூங்கும் பாறைகள், மறைக்கப்பட்ட நீர் தடாகங்கள் மற்றும் ஒரே வார்த்தையில் சொல்லப்போனால் நம்மை அசரவைக்கும் இயற்கை. இந்த அழகான தீவுகள் Phuket மற்றும் கிராபி நகரங்களிலிருந்து வேகப்படகு மூலம் சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்களில் அல்லது படகு மூலம் தொண்ணூறு நிமிடங்களில் எளிதாக செல்லக்கூடியவை. அழகிய வெண்மணல் கடற்கரைகள், பசுமை நிரம்பிய காடுகள், படிக நீர், இதுதான் ஃபெய்ஃபை தீவுகள். இந்த இயற்கை சொர்க்கம் உங்கள் சுற்றுலா பட்டியலில் இருக்க வேண்டிய இடம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஒரு லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க. Thank you.